வணக்கம், நான் பிரபு. இந்த ஞானத்தேடல் பதிவுகள் வரிசையில இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது நட்பின் இலக்கணமாக வாழ்ந்த கோப்பெருஞ்சோழன் பிசிராந்தையார் பத்தி. சங்க காலத்தில் மன்னர்களும் புலவர்களும் மிகுந்த நட்போடு வாழ்ந்து வந்தார்கள் அப்படிங்கிறதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்கு. கபிலர், பாரி, அதியமான், ஔவையார், இப்படி நிறைய புலவர்கள் வந்து மன்னனோட நட்பாகவும் மன்னன் வந்து அவர்களை ஆதரித்தும் ஒரு நட்பு பாராட்டி வாழ்ந்து வந்ததை பார்க்க முடியும். ஆனா குறிப்பா ஏன் பிசிராந்தையாரும் கோப்பெருஞ்சோழனும் நட்புக்கு இலக்கணம் அப்படின்னு பார்த்தா, அவர்கள் இறக்கும் தருவாய் வரையிலே இருவரும் சந்தித்தது கிடையாது. ஆனா ஒருத்தர் மேல ஒருத்தர் மிகுந்த நட்பும் அன்பும் வைத்திருந்து நட்பு பாராட்டினார்கள் அப்படிங்கிறது தான் அதுல இருக்கிற முக்கியமான செய்தி. கபிலர் பாரி கூட அடிக்கடி சந்தித்து இருவரும் அளவலாவி கொண்டு பாரி கபிலரை நல்ல உபசரித்து உணவளித்து எல்லாம் செய்து அவர்களுக்குள்ள ஒரு நட்பு காலங்காலமாக வளர்ந்து வந்தது. அதனால் பாரி இறந்ததுக்கு அப்புறம் கூட துக்கம் தாங்காமல் கபிலர் வடக்கிருந்து உயிர் நீத்தாருங்கிறது நமக்கு கிடைக்கப்படும் செய்தி. அவர்கள் ரெண்டு பேருமே அடிக்கடி சந்தித்து பழகிய ஒரு நட்பு. ஆனா பிசிராந்தையாரும் கோப்பெருஞ்சோழனும் பழகியது வந்து ரெண்டு பேருமே பார்க்காம ஒரு நட்பு கொள்ள முடியும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக விளங்கக்கூடியவர்கள் இருவர். அவர்கள் இருவரை பற்றியும் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இவர் பிசிராந்தையாரை பத்தி சொல்லணும் அப்படின்னு கேட்டா, அவரு பாண்டிய நாட்டுல வாழ்ந்தவர். பிசிர் அப்படிங்கிற ஒரு ஊர்ல வாழ்ந்து வந்தார். அது பாண்டிய நாட்டுல இருந்தது. ஆனா அவரு மனதார அவரை மன்னனாக ஏற்றுக்கொண்டது வந்து கோப்பெருஞ்சோழன். ஏன்னா கோப்பெருஞ்சோழன் அவ்வளவு நல்ல உயர்ந்த குணமுடையவனாகவும் நல்ல விதத்துல நாட்டை ஆண்டு வந்ததாலும் அவனை பற்றி கேள்விப்பட்டு அவன் மீது மிகுந்த நட்பு பாராட்டினார். அதே போல கோப்பெருஞ்சோழனும் பிசிராந்தையார் மேல அவரோட புலமையை பற்றியும் கேள்விப்பட்டு நல்ல மரியாதையும் அவர் மேல் நட்பும் கொண்டிருந்தார். அப்படி அவர் பாண்டிய நாட்டுல வாழ்ந்து கொண்டிருந்த போது அதை ஆண்டு கொண்டிருந்த பாண்டிய மன்னன் பேரு அறிவுடை நம்பி. அவனும் நல்ல புலவன், நல்ல பாடல்களை புறநானூற்றுல பாடல்களையும் பாடி அந்த அறிவுடை நம்பி என்ன செய்தான் அப்படின்னு பார்த்தா, திடீர்னு ஒரு எண்ணம் போன போக்குல மக்கள் மீது அதிகமாக வரி விதிக்க ஆரம்பித்தது. மக்களும் ரொம்ப துன்பப்பட்டு இவனுக்கு வரி கட்டி நம்மளால முடியல அப்படின்ட்டு பிசிராந்தையார் கிட்ட போய் பேசியிருக்கிறான். மன்னன் கிட்ட எடுத்து சொல்லி இதுக்கு ஒரு தீர்வு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி மக்கள் கேட்டப்போ அவரும் சம்மதித்து மன்னன்ட்ட போய் பேசுறாரு. அதை ஒரு உவமையால அதை எடுத்து கூறி அந்த மன்னனை திருத்துகிறார். அந்த உவமையோடு அவர் பாடிய பாடல் இதுதான். முதல்ல பாடலை பார்த்துருவோம், அதுக்கப்புறம் அந்த பாடலோட விளக்கத்தையும் பார்த்து அந்த விளக்கத்தினால் எப்படி மன்னன் திருந்தினான் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். காய்நெல் அறுத்து கவளம் கொளினே மாநிறைவு இல்லதும் பன்னாட்காகும் நூறு சிறு ஆயினும் தமித்து புக்கு உணினே வாய் புகுவதனினும் கால் பெரிது கெடுக்கும் அறிவுடை வேந்தன் நெறியறிந்து கொளினே கோடியாத்து நாடு பெரிது நந்தும் மெல்லியன் கிழவனாகி வைகலும் வரிசை அறியா கல்லென சுற்றமோடு பரிவுதப எடுக்கும் பிண்டம் நச்சின் யானை புக்க புலம் போல தானும் உண்ணான் உலகமும் கெடுமே. ஒரு விளைந்த நெல்லை அறுத்து கவளம் கவளமாக யானைக்கு ஊட்டினால் ஒரு சின்ன நிலப்பகுதியில விளைந்த நெல்லாக இருந்தாலுமே அது யானைக்கு பல நாட்களுக்கு உணவாக உதவும். அதுவே நூறு சேறு நிலமா இருந்து யானை தானாக போய் தின்னுச்சு அப்படின்னா சாப்பிடுற நெல்லை காட்டிலும் அது காலில் மிதிப்பட்டு அழியும் நெல்லு தான் வந்து அதிகமா இருக்கும். அதுபோல ஒரு மன்னனானவன் மக்களுக்கு எந்த நேரத்துல வரி விதித்து வரியை வசூலிக்க வேண்டும் அப்படிங்கறத தெரிந்து வசூலித்தான் என்றால் நாட்டுக்கும் பெரிய வருமானம் வரும், நாடும் செழிப்பாக இருக்கும். ஆனா நினைச்ச போதெல்லாம் வரி விதிச்சு நினைச்ச போதெல்லாம் மக்கள்கிட்ட வரியை வசூலித்துக் கொண்டிருந்தால் மக்களும் அழிவார்கள், நாடும் வந்து அழிந்து போகும் அப்படிங்கிற ஒரு கருத்தை அங்க பதிவு பண்ணார். ரொம்ப அழகான ஒரு உவமையில மன்னனுக்கு புரிய வைத்தார். அந்த நிலைப்பாட்டை மன்னன் புரிந்து அதுக்கப்புறம் அவன் மனம் மாறி மக்களுக்கு முறையாக வரி வசூலித்தான் அப்படிங்கிறது தான் அதுல இருக்கிற கருத்து. அப்படி ஒரு ஒழுக்கமும் ஒரு வாழ்க்கை நெறிமுறையோட அவர் வாழ்ந்தது மட்டும் இல்லாமல் மக்களையும் நெறிப்படுத்தி மன்னனையும் நெறிப்படுத்தி ஒரு வாழ்க்கையை நடத்தினார். அவர் பாடிய பாடல்கள்ல வந்து ஆறு பாடல்கள் மட்டுமே நமக்கு குறிப்பு இருக்கிறது. ஒண்ணு வந்து அகநானூறுல, இன்னொன்னு நற்றிணை, நாலு புறநானூறு பாடல்கள் பிசிராந்தையார் பாடிய பாடல்கள் நமக்கு கிடைக்கப்பெறுது. அப்படி அவரு கோப்பெருஞ்சோழனை பத்தியும் வந்து பாடல்கள் பாடியிருக்கிறார். அதுல என்ன அப்படின்னா அவனை பத்தி, அவனோட கொடை குணத்தை பத்தி உயர்வா பாடின பாடல்களும் உள்ளது. அதுல என்ன குறிப்பிடுகிறார் அப்படின்னா, ஒரு அன்னப்பறவையிடம் கோப்பெருஞ்சோழனோட கொடை குணத்தை பத்தி ஒரு பாடல்ல அவர் விளக்குறார். அந்த பாடலோட கருத்து என்ன அப்படின்னு கேட்டா, அந்த அன்னசேவல் பறவை குமரித்துறையிலே அந்த ஐரை மீனை விழுங்கி கொண்டு அப்படி வடமலை நோக்கி பயணிக்கும் போது கோப்பெருஞ்சோழனை சந்தித்து நான் பிசிராந்தையாரோட வளர்ப்பு அப்படின்னு சொன்னாலே தன்னோட ஜோடியான அந்த பேடை பறவைக்கு அணிகலன்கள் கொடுத்து உதவுவான் அப்படிங்கிற அந்த ஒரு கருத்தை அங்க பதிவு பண்றாரு. இதுல ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, ஒண்ணு கோப்பெருஞ்சோழனோட கொடை குணம், ரெண்டாவது கோப்பெருஞ்சோழன் மேல இவர் வைத்திருந்த நட்பு, கோப்பெருஞ்சோழன் வந்து இவர் மேல் வைத்திருக்கும் அன்பையும் வந்து இந்த பாடல்ல அவரு உறுதிப்படுத்துறார். அவருக்கு கோப்பெருஞ்சோழனை நேர்ல சந்திச்சு பேசணுங்கிற ஆசை. ஆனா அது மிக தொலைவில் சோழ நாடு இருந்ததுனால அவருக்கு போக்குவரத்துக்கு எல்லாம் வந்து வசதி இல்லாத காரணத்தினால் அவர் அதை தள்ளி போட்டுக்கிட்டே வந்துட்டு இருந்தார். அந்த சமயத்துல கோப்பெருஞ்சோழன் வந்து உறையூரை தலைநகராக ஆண்டு கொண்டு இருந்தான். அதனால உறையூருக்கு அறந்துஞ்சும் உறந்தை அப்படின்ற பேரே இருந்தது. ஒரு அறத்தோடு அந்த சோழவள நாட்டை ஆண்டு கொண்டிருந்தான் அந்த கோப்பெருஞ்சோழன். ஆனா அவனுக்கு ஒரு துன்பமான ஒரு நிகழ்வு நடந்தது என்ன அப்படின்னா, அவனோட புதல்வர்கள் இருவருமே சேர்ந்து ஆட்சியை பிடிக்கணும்னு சொல்லிட்டு அவனுக்கு தந்தைக்கு எதிராகவே சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப அந்த சண்டை போடுறதை கவனித்த அந்த புலவர், இன்னொரு நண்பரான புலவர் புல்லாற்றூர் எயிற்றியனார் அப்படிங்கிற அந்த புலவர் பார்த்து கோப்பெருஞ்சோழனுக்கு அறிவுரை கூறுகிறார். அவங்க ரெண்டு பேரும் உன் பசங்க, அவங்கள போர்ல ஜெயிச்சு அவங்கள கொன்னுட்டு நீ இந்த அரச பட்டத்தை வந்து நீ யாருக்கு கொடுக்க போற, அதெல்லாம் செய்யாத தப்பு அப்படின்ட்டு ஒரு கருத்தை ப சொல்லி அவன் மன்னனின் மனதை மாற்றுகிறார். அப்பதான் அவனுக்கு கோப்பெருஞ்சோழனுக்கு தான் செய்த ஒரு தவறு, ஒரு குற்ற உணர்வும் வந்தது. தன் சொந்த மகன்கள் மேலேயே கடைசியா அவனுக்கு அப்புறம் ஆட்சிக்கு வரக்கூடிய அந்த மகன்கள் மீதே வந்து அவன் போர் தொடுத்தது வந்து அவனுக்கு ஒரு குற்ற உணர்வு கொடுத்து துறவரம் பூணலாம் அப்படின்னு சொல்லி துறவரம் பூண்டு கடைசியாக வீடு பேறு பெறுவதற்காக அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்கன்னா வடக்கிருத்தல்னு ஒரு முறையை பின்பற்றினார்கள். இந்த வடக்கிருத்தல் என்ன அப்படின்னு கேட்டா, வடக்கு நோக்கி உட்கார்ந்து உண்ணாமல் யாரு கூடயும் பேசாமல் உட்கார்ந்து அவர்கள் உயிரை விடுவதுதான் அந்த வடக்கிருத்தல்ங்கிற ஒரு முறை. அப்படி அவன் துறவு பூண்டு வடக்கிருந்து உயிரை விட முடிவு செய்து அதற்கு தயாராகிவிட்டான். இதை தெரிந்து அரசனோடு மிக நெருக்கமாக இருந்த பல சான்றோர்கள் புலவர்களும் அரசனை பிரிய முடியாமல் அவனோடு சேர்ந்து நானும் வடக்கிருக்கிறேன்னு சொல்லிட்டு அவர்களும் உயிர் விட தயாராக அவனோடவே சென்று அமர்ந்து வடக்கிருக்க ஆரம்பித்து விட்டார். அப்ப கோப்பெருஞ்சோழன் என்ன சொல்லியிருக்கிறான், இந்த இடத்துல என்னுடைய உயிர் நண்பனான பிசிராந்தையாருக்கும் இடத்தை கொடுங்கள், அவரும் என் கூட வந்து உட்கார்ந்து வடக்கு இருப்பார் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். அப்ப கூட இருந்தவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, அரசே பிசிராந்தையாரை இன்னைக்கு வரைக்கும் நீங்க ஒரு தடவை கூட பார்த்தது கிடையாது, பேசினது கிடையாது, எப்படி வருவாருன்னு நீங்க அவ்வளவு உறுதியா சொல்றீங்க? அப்ப அந்த அரசன் சொல்லியிருக்கிறான், அவரு உண்மையிலே ரொம்ப ஒழுக்க குணம் நிறைந்தவர், உண்மையிலே அன்பு பாராட்டக்கூடியவர். நான் செல்வ செழிப்போடு மிக நல்லா இருந்த சமயத்தை காட்டிலும் ஒருத்தருக்கு துன்பம் வரும்போது கூட வந்து பார்க்கிறது தான் நட்பு அடையாளம். அப்படி அந்த நட்பு பாராட்டக்கூடிய அந்த பிசிராந்தையார் கண்டிப்பா வருவாரு அப்படின்ட்டு சொல்லி அதுக்கேத்தாப்புல அந்த இடத்தையும் ஒதுக்குங்கள்னு மன்னன் கூறியிருக்கிறான். இதுக்கிடையில இப்படி ஒரு நிகழ்வு நடந்து மன்னனும் உயிர் துறக்க போறானுங்கிறத பிசிராந்தையார் எப்படியோ தன் உள்ளுணர்வால் உணர்ந்து அவனை எப்படியோ வந்து பார்க்க வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க வந்துட்டார். பார்க்க வந்ததும் அவரோட கூட இருந்த புலவர்களுக்கெல்லாம் ஆச்சரியம். அதுவும் குறிப்பா பொத்தியார் அப்படிங்கிறவர் வந்து அதை பதிவும் பண்ணியிருக்கிறார். அவர் பிசிராந்தையார் வந்து கோப்பெருஞ்சோழன் முன்னாடி வந்து நின்றுக்கிறார், இந்த மாதிரி நானும் உங்களோடு வடக்கு இருக்கிறேன் அப்படின்னு. இத்தனை நாள் அவரை நேர்ல பார்க்காத கோப்பெருஞ்சோழன் வந்து அவரை பத்தி கேள்விப்பட்டப்ப அவர் மிகுந்த வயதானவரா இருக்கக்கூடும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தான். ஆனா பிசிராந்தையார் வந்து நின்னவர் அவர் தலையில ஒரு முடி கூட நரைக்காம இளமையோடு வந்து நின்று இருந்தார். அதை பார்த்து ஆச்சரியப்பட்ட கோப்பெருஞ்சோழன் வந்து புலவர்கிட்டே கேட்டிருக்கிறான், புலவரே, நான் இளம் வயதில் இருக்கும்போது என் தந்தை உங்களை பத்தி சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன், அதனால நீங்க ஒரு வயதான ஆளா இருக்க இருக்க வேண்டும் அப்படின்னு தான் நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா உங்களை பார்த்தா தலைமுடி நரைக்க கூட இல்லையே, எப்படி, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறான். அதுக்கு பிசிராந்தையார் விளக்கம் கொடுத்திருக்கிறார். அந்த விளக்கம் கொடுத்த பாடல் இதுதான். யாண்டு பலவாக நரையிலவாகுதல் யாங்காகியர் என வினவுதராயின் மாண்ட என் மனைவியோடு மக்களும் நிரம்பினர் யான் கண்டனையர் என் இளையரும் வேந்தனும் அல்லவை செய்யான் காக்கும் அதன் தலை அன்று அவிந்து அடங்கிய கொள்கை சான்றோர் பலர் யான் வாழும் ஊரே அப்படின்னு விளக்கம் கொடுத்திருக்கிறார். இறந்து போன என் மனைவியோடு சொல் பேச்சு மீறாத மக்களை பெற்றுள்ளேன். அது மாத்திரம் இல்ல, என் நாட்டுல பல சான்றோர்களும் மன்னனும் நல்ல வழியில ஆட்சி நடத்துவதால் எனக்கு எந்த விதமான ஒரு கவலையும் இல்லாத இருந்ததனால் என் முடியும் நரைக்கவில்லை. அதுதான் நீங்க ஏன் நரைக்கவில்லைன்னு கேட்ட கேள்விக்கு உண்டான பதில் அப்படிங்கிறத இந்த பாடல் மூலியமா சொல்றாரு. அப்ப ஆச்சரியப்பட்டு போய் நட்புக்கு இதுதான் இலக்கணம், ஒரு துன்பப்படும் வேலை இறக்கும் வேளையில அந்த நட்பை பாராட்டி இவரும் கூட வந்து வடக்கிருக்க வந்து விட்டார், நண்பனோடு சேர்ந்து உயிர் துறக்க வந்து விட்டார் அப்படிங்கிறதுக்கு அந்த கோப்பெருஞ்சோழன் வார்த்தையை வந்து மெய்ப்பிக்க பிசிராந்தையார் வந்தார். அவர்களோட நட்புக்கு இலக்கணமாக அவர்கள் உயிர் துறந்த இடத்திலே நடுகல் நட்டார்கள். அந்த நடுகல் நடும் சமயத்துல வந்து இன்னொரு நண்பரான இன்னொரு புலவர் நண்பரான பொத்தியார் அப்படிங்கிறவரு ஒரு கோப்பெருஞ்சோழன் சொன்னது போல பிசிராந்தையாரும் வந்தார் அப்படிங்கிறதுக்கு உண்டான அந்த செய்தியை அவர் இன்னொரு பாடல்ல அவரு பதிவு பண்றார். புறநானூற்று பாடல். நினைக்கும் காலை மருட்கை உடைத்தே எனை பெறும் சிறப்பினோடு ஈங்கிது துணிதல் அதனினும் மருட்கை உடைத்தே பிறநாட்டு தோற்றம் சான்ற சான்றோன் போற்றி இசைமறுபாக நட்பு கந்தாக இணையதோர் காலை இங்கு வருதல் வருவன் என்ற கோணது பெருமையும் அது பழுதியின்றி வந்தவன் அறிவும் வியந்துரும் வியந்துரும் வியப்பிறந்து அன்றே அதனால் தன்கோள் இயங்கா தேயத்து உறையும் சான்றோர் நெஞ்சுரப் பெற்ற தொந்திசை அன்னோனை இழந்த இவ்வுலகம் என்னாவது கொல் அழியதுதானே. சுருக்கமா சொல்ல போனா வேறொரு நாட்டுல இருக்கிற ஒரு சான்றோனை பற்றி இந்த மன்னன் உயர்வா பேசி வருவான்னு சொல்லி சொன்ன வார்த்தைக்கு இழுக்கு வராமல் பிசிராந்தையாரும் வந்து சேர்ந்தது வந்து எவ்வளவு பெரிய வியப்பான ஒரு விஷயம் அப்படிங்கிறத பொத்தியார் அங்க பதிவு பண்ணிட்டு அவரும் வடக்கு இருக்கிற ஒரு முடிவுல வடக்கு இருக்க போயிருக்கிறார். அப்போ கோப்பெருஞ்சோழன் என்ன சொல்லியிருக்கிறான், உனக்கு புதல்வன் கிடையாது, உன்னை நம்பி ஒரு மனைவி இருக்கிறாள், அதனால உனக்கு புதல்வன் பிறந்ததுக்கு அப்புறம் வந்து நீ வடக்கு இருக்கலாம், போய் வா அப்படின்னு சொல்லி அப்பவும் அந்த பொத்தியாரோட நிலைமையை கவனித்து அவருக்கும் நல்லது செய்யணும், அவர் குடும்பத்தையும் வந்து பாத்துக்கணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல பொத்தியார்கிட்டையும் சொல்லி புதல்வன் பிறந்து நீ வந்து வடக்கு இருந்து கொள் அப்படின்னு சொல்லி உத்தரவு போடுகிறார். அதுக்கேத்தாப்புல பொத்தியாரும் மன்னனின் உத்தரவை ஏற்று அவருக்கு புதல்வன் பிறந்ததுக்கு அப்புறம் தான் வந்து அவரும் வடக்கிருந்து உயிர் துறந்ததாக வரலாறு கூறுது. அப்படி சங்ககால மன்னர்கள்னு எடுத்துக்கிட்டா இப்படி நட்பு பாராட்டி அவர்கள் ஒருவருக்கொருவர் அவ்வளவு ஆழ்ந்த நட்பு கொண்டிருந்தார்கள் அப்படிங்கிறதுக்கு இதைவிட ஒரு சான்று இருக்க முடியாது. கோப்பெருஞ்சோழன் பிசிராந்தையார் நட்பு, அதாவது ஒருவர் ஒருவர் பார்க்காமல் நட்பு பாராட்டி இதை வைத்தே ஒரு கதை கருவாக திரைப்படங்கள் பல வந்திருக்கிறது. ஒருவரை ஒருவர் காதலித்து பின்னர் சந்தித்து இந்த மாதிரி எல்லாம் வந்து கதை கருவை உருவாக்கி திரைப்படங்களும் நிறைய வந்திருக்கிறது. இப்படி பார்க்க போனா சங்க நூல்கள்ல இருக்கிற கருத்துக்களை வைத்து பல திரைப்படங்களை வந்து நம்மளால இயக்க முடியும். இப்படி ஒரு பொக்கிஷம்னு நம்ம சொல்லலாம் சங்க இலக்கியங்கள். இப்படி இந்த நட்புக்கு இலக்கணமாக இருந்த இந்த இரு நபர்கள் காலந்தோறும் போற்றப்பட வேண்டிய நம் முன்னோர்களில் ஒருவராக இருப்பது நமக்கு பெருமை சேர்க்கும் ஒரு விஷயம். சங்ககால புலவர்கள் வாழ்க்கை வந்து நமக்கு மொழியை மட்டும் புகட்டாமல் மொழியோடு காலத்தால் அழியாத பல உண்மைகளையும் வந்து மனித வாழ்க்கை நெறியையும் வந்து நமக்கு வகுத்து கொடுத்து சென்றிருக்கிறார்கள் அப்படிங்கிறது நாம செய்த புண்ணியமாக கருத வேண்டும். இதுபோல் மற்றொரு நல்ல கருத்தோடு ஒரு பதிவிலே மீண்டும் சந்திப்போம். ஞானத்தேடல் தொடரும். நன்றி, வணக்கம்.